ஹாய் ஹலோ மக்களே, இப்போ வந்து நம்ம என்ன பாட்டு பார்த்துட்ருக்கோன்னா சோளிங்கர். இது வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்குது இந்த சோளிங்கர் கோவில். இது வந்து நரசிம்மர் கோவில். பெருமாளுடைய முகத்தில் வந்து நரசிம்மனுடைய முகம் பதிஞ்சிருக்கும். இது வந்து இதனால வந்து நாங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு இருந்தோம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறேம்மா, நான் நடக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நடந்து ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு படிகளாக அவன் கடந்திருக்கான் என் பையன் சாய் சஞ்சீவன். எவ்வளோ எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, support பண்ணுறீங்க. இந்த சின்ன குழந்தை, ரெண்டரை வயசு குழந்தை இவ்வளோ முன் ஆயிரத்தி முந்நூற்றஞ்சு படிக்கட்டு கடந்திருக்கானா ஒரு சாதனை தானே. நீங்கள் ஃபுல் support பண்ணுங்கள். ஆனால் எங்களாலே விழுந்துட்டு நான் பே பேரண்ட்ஸ் நாங்கள் நாங்களே ரொம்ப வியந்து பார்த்தோம். அவன் வந்து ஒரு டயர்ட்னஸ் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. எவ்வளோ குரங்குகள் இருந்தது, அந்த குரங்கு கூட அவன் பயப்படவே இல்லை. அது ஒரு எங்களாலே நம்ப முடியல. பாருங்க, ஆயிரத்தி முந்நூற்றஞ்சு படிக்கட்டை அவர் ரீச் பண்ணியிருக்காரு. ஃபுல் வீடியோஸ் எங்களால் எடுக்க முடியல. எதனாலன்னா நிறைய குரங்குகள் இருக்கு. குரங்கு வந்து பிடுங்கிட்டு போயிடும் ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொன்னாங்க. அதனால பாருங்க, ரீச் பண்ணி நின்றுட்டோம். இன்னொரு முறை போனால் கண்டிப்பாக ஃபுல் support கொடுங்க. கண்டிப்பாக நான் வெயிட் பண்ணி பார்க்குறேன் எவ்வளோ சப்ஸ்கிரைப்.